எப்போவுமே ஏதாவது ஆஃபர்னா நம்ம சேனலில் புதுசாகவும் இருக்கும், ரொம்ப ரொம்ப வித்தியாசமாகவும் இருக்கும், யாருமே தர முடியாத ஆஃபர் மாதிரி தான் நாம் தேடி தேடி சூஸ் பண்ணுவோம். ஸோ அந்த வகையில் நீங்கள் பார்த்த மதர் பிளான்ட் கலெக்ஷன்ஸில் இப்போ ஆஃபர் வரப்போகுதுங்க. ஸோ ஞாபகம் வச்சுக்கோங்க, இது பொங்கலை முன்னிட்டு உங்களுக்கான ஆஃபர். ஸோ உங்களுக்கு ரெண்டு நாள் டைமோ மூணு நாள் டைமோ அந்த மாதிரியெல்லாம் நான் இந்த வீடியோவில் கொடுக்க போகிறது கிடையாது. என்கிட்ட ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் தான் இந்த வீடியோஸில் நீங்கள் பார்க்குற plants எல்லாம் ஸ்டாக் இருக்கிற வரைக்கும் என்னால் இந்த ஆஃபரை உங்களுக்கு ஆஃபர் பண்ண முடியும். அது முடிஞ்சிருச்சுன்னா அவுட் ஆஃப் ஸ்டாக் அப்படின்னு எங்களோட டீம் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுவாங்க. ஓகேங்களா? ஸோ என்ன பிளான்ட்டுன்னு ஆல்ரெடி பார்த்தாச்சு. எயிட் இன்ச் பாட்டில் இருக்கிற budget friendly mother plant collection இன்னுமே உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக கிடைக்க போகுது. ஸோ அதை பார்த்துடலாம். அதில் என்னென்ன plants எல்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக நான் எல்லாமே அப்டேட் பண்ணிடுவேன், பார்த்துக்கோங்க. வெப்சைட்லையும் புக் பண்ணிக்கலாம், வாட்ஸ்அப்லையும் புக் பண்ணிக்கலாம். ஸோ வந்து இது Mettur super service professional courier ரெண்டுத்துல மட்டும்தான் நாம் அனுப்புவோம். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கோங்க. ஃபுல் சாயில் அப்படியே எனக்கு இருக்கிறத இருக்கிற மாதிரியே கொடுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா Professional கொரியரில் ஃபுல் சாயிலில் வாங்கிக்கோங்க. ஃபுல் சாயில் நீங்கள் மென்ஷன் பண்ணணும். நான் ஏன் ஃபுல் சாயில் ஃபுல் சாயில்னு சொல்கிறேன்னா அதை நீங்கள் மென்ஷன் பண்ணாதான் அதுக்கேற்ற மாதிரி கொரியர் சார்ஜஸ் சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து ரெண்டாவது Mettur super service M S S parcel transport. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஓப்பன் பாக்ஸாக இப்போ இந்த தொட்டியில் காமிக்கிறது தொட்டியோடவே நாங்கள் அனுப்பிச்சிருவோம். இது ரெண்டும் இது ரெண்டு ஆப்ஷனில் தான் நீங்கள் ஃபுல் சாயிலில் வாங்க முடியும். தேர்ட் ஆப்ஷன் வெப்சைட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரெடியூஸ் சாயிலுக்கானது தான் இருக்கும். Professional courier reduce soil. நான் தொட்டியில் வரும்னு நினச்சேன், வெப்சைட்டில் ஆர்டர் பண்ண எனக்கு தொட்டியோட வரலை அப்படின்லாம் சொல்லி கேட்கக்கூடாது. உங்களுக்கு தொட்டி தனியாக வேணும், எனக்கு இந்த தொட்டியும் சேர்த்து அனுப்புங்க அப்படின்னா அதுக்குரிய சார்ஜஸுமே வாங்கிக்குவாங்க, உங்களுக்கு தொட்டியுமே அனுப்பிச்சிருவாங்க. ஓகேங்களா? அதையுமே பார்த்து நோட் பண்ணிக்கோங்க. நான் எப்படி எப்படியெல்லாம் அனுப்புறேன்னு சொல்லிட்டு ஃபுல்லாக கிளியராக சொல்லிட்டேன். வெப்சைட் இல்லை வாட்ஸ்அப்பில் போய் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சதை இந்த வீடியோவில் பார்த்துட்டு ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துட்டு ஷேர் பண்ணி நீங்கள் வந்து ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதில் ப்ரைஸ் டீட்டெயில்ஸ் என்ன ஆஃபர், எப்படியெல்லாம் ஆஃபர் அப்படி எல்லாமே சொல்ல போகிறேன். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நீங்கள் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நிறைய நிறைய புது புது அப்டேட்ஸ்லாம் நம்ம சேனலில் வந்துக்கிட்டே இருக்க போகுது. ஸோ வாங்க, வித்தவுட் எனி டிலே நம்ம வீடியோக்குள்ளே போய் என்னென்ன எந்தெந்த மாதிரி plants இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். பேசிக்காகவே தெரிஞ்ச விஷயங்கள் சிலது. இது one and half year mother plants. ஓகேங்களா? இது வந்து ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு இது வரைக்கும் கொடுத்துட்டு இருந்தோம். இன்னொன்று நோட் பண்ணிக்கோங்க, ஆல்ரெடி நான் ஆர்டர் பண்ணியிருக்கேனே அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆர்டர் இந்த ஆர்டர்லாம் மிக்ஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒவ்வொரு வாட்டியும் ஆர்டர் பண்ணுறதும் ஒவ்வொரு வாட்டி தனித்தனி ஆர்டராக தான் பிளேஸ் ஆகும். ஏன்னா நீங்கள் இன்னைக்கு ஆர்டர் பண்ணிட்டீங்க, நான் இப்போ ரெண்டு பிளான்ட் ஆர்டர் பண்ணியிருக்கீங்கன்னா அது நாங்கள் பில் எடுக்கிற ப்ராசஸுக்கு அனுப்பிச்சிருவோம். நீங்கள் கன்ஃபார்ம் பண்ணி உங்கள் அட்ரஸ் எல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா பில் எடுக்கிற ப்ராசஸ்க்கு ஆல்ரெடி அது அக்செப்ட் ஆகி பில்லுக்கு போயிடும். ஓகேங்களா? எங்களால் திரும்பவும் அந்த பில்லை தேடி கண்டுபிடிச்சி உங்களோடது திரும்பவும் ரீகன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியாது. ஸோ அதனால எல்லாமே தனித்தனி ஆர்டர்ஸ் தான். இப்போ இந்த ஆஃபரில் ஆர்டர் பண்ணுறவங்க இந்த ஆஃபரில் மட்டும்தான் ஆர்டர் பண்ண முடியும். ஓகே, இது கூட நீங்கள் வேறு ஏதாவது ஆட் பண்ணிக்கணும்னாலும் ஆட் பண்ணிக்கலாம். பட் இன்னைக்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுறது புது ஆர்டர் தான். நேற்றே நான் ஒரு ஆர்டர் ப்ராசஸ் கம்ப்ளீட் பண்ணிட்டேன்னா அது நேற்றே முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருந்தோம். அது வந்து இன்னும் ப்ரைஸ் கம்மியாக போகுது உங்களுக்கு ஒன் தேர்ட்டி ருபீஸ்க்கு. ஒவ்வொரு பிளான்ட்டுக்கிட்டையும் இருபது ரூபாய் குறைய போகுது. ஓகேங்களா? அது மட்டும் இல்லாமல் நீங்கள் மூணு செடி வாங்குனீங்க, ஏதாவது மூணு செடி இந்த கலெக்ஷனில் நான் காமிக்கிறதுல எந்த மூணு செடி நீங்கள் வாங்கினாலும் உங்களுக்கு ஒரு mother plant free. Already shorts எல்லாருமே பார்த்துருப்பீங்க. என்ன அப்படின்னா, ஸோ நான் மல்லி ஷார்ட்ஸ் போட்டிருந்தேன். ஓகேங்களா? ஸோ இதை விட்டுட்டு கடைசியில் கண்டினியூ பண்ணிக்கலாம். ஸோ பாதியிலே கட் பண்ணிட்டேன்னு நினைக்காதீங்க, கடைசியாக நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் இந்த கலெக்ஷன்ஸ் எல்லாம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு எடுத்து வச்சு அப்டேட் பண்ணுறேங்க. ஃபர்ஸ்ட் நல்லா டார்க் ப்ரௌன் கலரில் இருக்கக்கூடிய பிளாக் rose தாங்க நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ சூப்பர் அண்ட் ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய இந்த பிளாக் ரோஸோட ரேட்டும் ஒன் தேர்ட்டி ருபீஸ். ஓகேங்களா? இது எல்லாமே நான் வெப்சைட்லையுமே எல்லா ப்ரைஸஸுமே டீட்டெயில்ஸுமே மாற்றிடுவேன். ஃபார் என்னால் என்கிட்ட எவ்வளோ ஸ்டாக் இருக்கோ அது வரைக்கும் மட்டும்தான் என்னால் அந்த ப்ரைஸை கண்டினியூ பண்ண முடியும். ஸ்டாக் முடிஞ்சிருச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவுட் ஆஃப் ஸ்டாக் இல்லாட்டி ப்ரைஸ் ஹை ஆகிடும். ஓகேங்களா? ஸோ அதை பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் கலர் ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டான யூனிக்கான கலர் நான் காமிச்சிட்டேன். ஸோ எல்லாம் பிளான்ட்டே பார்த்துக்கோங்க. பிளான்ட் இந்த அளவுக்கு தான் இருக்கும். ஓகேங்களா? நெக்ஸ்ட் வந்து ஒரு ஸ்டார் எல்லோ வெரைட்டிங்க. நல்லா ஒரு நட்சத்திர வடிவில் அதோட பெட்டல்ஸ் வந்து நல்லா ஷார்ப் எட்ஜஸோட உங்களுக்கு இந்த மாதிரியான பூக்களை கொடுக்கக்கூடிய ஒரு star yellow yellow colour ரோஜா தான் நீங்க பார்த்துட்டு இருக்கிறது. இதுவுமே ஒன் தேர்ட்டி ருபீஸ் ரேஞ்சுக்கு இப்போ நம்மளுக்கு ஆஃபர்ல கிடைச்சிட்டு இருக்கு. ஸோ ஈச் ஒவ்வொரு பிளான்ட் மேலேயும் இருபது ரூபாய் இருபது ரூபாய் குறைஞ்சிருக்கு. நீங்க இதை எடுத்து உங்க ஷிப்பிங்க்கு யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ரா ஒரு ஆஃபரும் இருக்கு. அதை வீடியோவோட கடைசி வரைக்கும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பாக்குறது வந்து மாலையிலலாம் வச்சு கட்டக்கூடிய ஒரு மீராபால் rose வெரைட்டி தாங்க. கொத்து கொத்தாதான் இது பூ பூக்கும். இதோட அவுட்லுக் பாருங்க எவ்வளவு சூப்பராகவும் செமையாவும் இருக்குன்னு சொல்லிட்டு. இது எல்லாமே mother plant collections, one of my favourite collections கூட. சின்ன சின்ன செடியா வாங்கி வச்சு என்னால வளர்க்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்றவங்களாம் கண்டிப்பா இதை ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்க. நல்ல பெஸ்டான பெட்டர் ரிசல்ட் உங்களுக்கு கொடுக்கும். அடுத்துமே ஒரு எல்லோ வெரைட்டி தாங்க நீங்க பார்க்க போறீங்க. எல்லோல கொஞ்சம் பெரிய பெரிய பூக்களா தரக்கூடிய எல்லோ ஸ்ட்ரைப்ஸ் அண்ட் கொத்து கொத்தா பூ பூக்கக்கூடிய இந்த எல்லோ ஸ்ட்ரைப்ஸ் ரோஸும் நல்ல ஒரு மேங்கோ எல்லோ கலர் ஷேட்ல உங்களுக்கு பூ தரக்கூடியது. கட்டாயம் ஒரு மூணு நாலு பிரான்ச்சஸ் ஆவது ஒரு செடியிலாவது இருக்கும். அந்த அளவுக்கான பிளான்ட் தான் நாங்க கொண்டு வந்திருக்கோம். ஸோ இந்த மாதிரி தான் எல்லா பிளான்ட்ஸுமே உங்களுக்கு இருக்கும்.
அடுத்து பார்க்கக்கூடியது பினட்டா rose தாங்க. ஸோ இது வந்து கலர் பார்த்தீங்கன்னா ஒரு மார்வல் கலர்ல உங்களுக்கு ரொம்ப சூப்பராக இருக்கும். இதுவுமே சம்டைம்ஸ் கொத்து கொத்தா பூக்கும், சம்டைம்ஸ் ஒத்த ஒத்தையா பூக்கும், ரெண்டுமே கலந்த மாதிரி தான் பூக்கும். எவ்வளோ புஷ்ஷியாக சூப்பராக இருக்குது பாருங்க. நல்ல பிளான்ட் வந்து இந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருக்கும். எல்லாமே எயிட் இன்ச் பாட்டில் இருக்கிற ஒரு budget friendly one one and half years ஆன ஒரு மதர் கலெக்ஷன்ஸ் தான் இது எல்லாமே. ஸோ டைரெக்டாக மாடி தோட்டத்துலேயும் வச்சுக்கலாம், இல்லாட்டி கீழேயும் நீங்கள் வச்சுக்கலாம். ஸோ இது வந்து இந்த பாட்லேயே மெயின்டைன் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த்ஸ் வரைக்கும் நீங்கள் இதுலேயே மேக்ஸிமம் முடிஞ்ச அளவுக்கு மெயின்டைன் பண்ணலாம். பட் அதுக்கப்புறம் நீங்கள் கண்டிப்பாக தொட்டியோட சைஸை மாற்ற வேண்டியதாக ஆகும். டைரெக்டாக ஒரு பத்து இன்ச்சோ இல்லை பன்னிரெண்டு இன்ச்சோ தொட்டிக்கு நீங்கள் மாற்றிடலாம். ஓகேங்களா? ஸோ சின்ன சின்ன டிப்ஸும் இதுலேயே நான் சேர்த்து கொடுக்குறேன், எல்லாத்தையுமே கிராஸ்ப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு வளர்க்குறதுக்கு கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாகவும் ஹெல்ப்ஃபுல்லாகவும் இருக்கும். அடுத்து ஒரு வெரைட்டி வந்து நான் ரீசெண்டாக ஷார்ட்ஸ் போட்ட வெரைட்டி தாங்க, போனிகா rose. நல்லா பேபி பிங்க் கலர்ல சூப்பராக எலகெண்டா உங்களுக்கு ஃபுல்லாவே flowers வைக்கக்கூடிய ஒரு வெரைட்டி தாங்க இது. இந்த போனிகா வெரைட்டி வந்து உங்களுக்கு எப்பவுமே பூ கொடுத்துக்கிட்டே இருக்கும், பூக்கள் இல்லாத நாளே இருக்காது. இலைகள்லாம் ஒரு மாதிரி டார்க் கிரீனும் இல்லாம லைட் கிரீனும் இல்லாம எப்பவுமே ஒரு ஃப்ரெஷ் லுக்கோடவே இருக்கும். பழைய ஓல்டு இலைகளை பார்த்தா கூட உங்களுக்கு அந்த ஃப்ரெஷ்னஸும் அந்த கிரீனிஷும் ரொம்ப நல்லாவே தெரியும். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு just for one thirty rupees, நூற்றி முப்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அது மட்டும் இல்லாம ஃப்ரீயா ஒரு பிளான்ட் கிடைக்க போகுது. அது என்ன பிளான்ட்டுன்னு நான் கடைசியா உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து பாத்தீங்கன்னா மார்வெல் ஆரஞ்சு ரோஸுங்க. ஸோ இந்த மார்வெல் ஆரஞ்சு rose ஃப்ளவர்ஸோட இருக்கிறத நான் உங்களுக்கு காமிக்கிறேன். ஸோ இங்க பாருங்க எந்த அளவுக்கு சூப்பர் அண்ட் குவாலிட்டியோட புஷ்ஷியா இருக்கு. இது நல்லா கொத்து கொத்தா பூ பூக்கக்கூடிய ஒரு வெரைட்டி. ரொம்ப செமையாவும் சூப்பராகவும் உங்களுக்கு flowers வச்சுக்கிட்டே இருக்கும். இதோட பேட்டர்ன் வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். ரொம்ப அழகாவும் யூனிக்காவும் இருக்கக்கூடிய இந்த ரோஸும் உங்களுக்கு இந்த ஆஃபர்ல வரக்கூடியது. அடுத்து பார்க்கக்கூடியது பார்த்தீங்கன்னா apple red rose. Apple red rose தாங்க. இதோட இலைகள் பார்த்தாவே உங்களுக்கு ரொம்ப டிஃப்ரெண்டாவே தெரியும். இது ஆப்பிள் red rose தான் நீங்க ஈஸியாவே கண்டுபிடிச்சிக்கலாம். ஸோ flowers வந்து உங்களுக்கு நல்லா ரெட் கலர்ல ஒரு கப் ஷேப்ல கொடுக்கக்கூடியது. ஸோ இந்த பிளான்ட்டும் இப்போ நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது மொட்டுக்கள் இருக்கக்கூடிய இந்த பிங்க் பட்டன் rose தாங்க நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. கண்டிப்பா நீங்க விரல் விட்டு எண்ணிங்கன்னா கூட உங்களால கவுண்ட்டை எடுக்க முடியும். நான் காமிக்கிறத வச்சு அவ்வளோ நிறைய பூக்கள் பூக்கக்கூடிய இந்த பிங்க் பட்டன் ரோஜா மதர் பிளான்ட் நல்லாவே ரொம்ப சூப்பரா இருக்கு. பிளான்ட் பார்க்கும் போதே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இந்த பிளான்ட்டுமே உங்களுக்கு இப்போ ஆஃபர்ல அவைலபிளா இருக்கு. ஸோ அடுத்து நான் காமிக்க போற பிளான்ட் பார்த்தீங்கன்னா மிட் நைட் ப்ளூங்க. ஸோ இந்த மிட் நைட் ப்ளூ ரோஸ்ன்றது ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். எப்பவுமே உங்களுக்கு ரொம்ப யூனிக்காக இருக்கும். எல்லார் வீட்லயும் இருக்கிறத விட நம்ம வீட்டில் கலெக்ஷன் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாகவும் நிறைய பூ பூக்கிற மாதிரி இருக்கணும்னு நினச்சிட்டு ரொம்ப பேர் வாங்குறது உண்டு. அதுல உங்களோட லிஸ்ட்ல இதையுமே ஒன்று வச்சுக்கோங்க. சூப்பராக பூ பூக்கும், ரொம்ப ரொம்ப அழகா எலகெண்டா இருக்கும் பார்க்கறதுக்கு.
இதுல பூக்களே இல்ல, பட் வந்து பார்க்கும் போதே தெரியும் நல்ல துளிர்களோட ஃப்ரெஷ்ஷாகவும் சூப்பர் எந்தூசியாசமான ஒரு லுக்ல இருக்கக்கூடிய இந்த rose பாத்தீங்கன்னா பினட்டா rose டபுள் கலர்ல உங்களுக்கு எல்லோ வித் ரெட் கலர்ல பூக்கள் வைக்கக்கூடிய இந்த ரோஸுமே இந்த ஆஃபர்ல இருக்கு. ஸோ இது மட்டும் இல்லாம உங்களுக்கு அடுத்து ஒரு கலெக்ஷனும் காமிக்க போறேன். அடுத்து பார்க்கக்கூடியது வந்து ஃபேரி rose தாங்க. கிட்டத்தட்ட பதினோருல இருந்து பன்னெண்டு கலெக்ஷன் வரைக்கும் இந்த வீடியோல நம்ம கவர் பண்ணிருக்கோம். இது எல்லாமே ஜஸ்ட் ஃபார் ஒன் தேர்ட்டி ருபீஸுக்கு உங்களுக்கு வந்துட்டு இருக்கு. ஒவ்வொன்றுமே ஒன் தேர்ட்டி ருபீஸ். ஈச் பிளான்ட்ல நீங்க இப்போ ஒரு அஞ்சு பிளான்ட் வாங்குனீங்கன்னா கூட உங்களுக்கு ஒரு நூறு ரூபாய் குறையும். ஸோ ஏதாவது மூணு மதர் பிளான்ட் வாங்குறவங்களுக்கு இதுல இருந்து ஒரு மதர் பிளான்ட் ஃப்ரீ. என்ன மதர் பிளான்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மல்லி மதர் பிளான்ட் தாங்க. கிட்டத்தட்ட ஆறு வெரைட்டி நம்ம கிட்ட இருக்கு. ஆறுல வந்து இருவாச்சி மல்லி, தென் வந்து நித்திய மல்லி, இது வந்து ஒரு கொடி மல்லி, காக்கட்டாம் பிங்க் கலர். ஸோ அடுத்து வந்து rose மல்லி, அடுக்கு மல்லி, அந்த வந்து வந்து ராமேஸ்வரம் மல்லி, ராமர் மல்லின்னு சொல்லுவாங்க. ஸோ இதுல இருந்து நீங்க உங்களோட சாய்ஸ், நீங்க ஏதாவது ஒண்ணு நீங்க ஃப்ரீயா வாங்கிக்கலாம். இப்போ நான் ஆறு செடி வாங்கினா என்ன பண்றது அப்படின்னு கேட்டீங்கன்னா நீங்க ரெண்டு செடி ஃப்ரீயா எடுத்துக்கலாங்க. அது மாதிரி நீங்க கொடுக்குற ஒவ்வொரு த்ரீ கவுண்ட் ப்ளஸ்ஸுக்கும் ஒவ்வொரு பிளான்ட் ஃப்ரீயா கிடைக்கும் உங்களுக்கு. இது ஃப்ரீ தான், ஃப்ரீ தான், காஸ்ட் ஃப்ரீ. இது கிட்டத்தட்ட ஒன் எயிட்டி ருபீஸ் வர்த் உள்ள plants. நீங்கள் எங்களோட வெப்சைட்ல செக் பண்ணி பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நான் ஏஞ்சல் ஜாஸ்மின் அண்ட் வந்து காக்கட்டாம் பிங்க் ஆல்ரெடி போட்டிருப்பேன். இப்போ மற்ற கலெக்ஷன்ஸுமே ரெடி ஆயிடுச்சு. ஸோ இதெல்லாம் வாங்கணும், நீங்கள் தனியாக வாங்கணும்னு நினச்சிங்கன்னா நூற்றி எண்பது ரூபாய் செலவு பண்ண வேண்டியதாக இருக்கும். ஸோ உங்களுக்கு ஃப்ரீ. கிட்டத்தட்ட நான் வந்து உங்களுக்கு எவ்வளோ சேவ் பண்ணி தரேன்னா ஒரு இரநூறு ரூபாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாய் வரைக்கும் உங்களுக்கு சேவ் ஆகுது இந்த ஆஃபர்னால. ஸோ இந்த வெரைட்டி எல்லாமே நீங்கள் கிராஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த ஆஃபரில் புக் பண்ணிக்கோங்க. ஸோ ஏதாவது ஒரு ஏதாவது ஒரு செடி இல்லை அப்படின்னா நான் உங்களுக்கு இந்த மல்லியில் ஆல்டர்னேட் கேட்டு நான் போட்டுக்கிறேன். Because வந்து எல்லாத்துலேயுமே கம்மி ஸ்டாக்ஸ் தான் இருக்குது நம்மக்கிட்ட, ஒரு பத்து பதினஞ்சு செடிகள் தான் இருக்கும் ஒவ்வொரு வெரைட்டிலையும். அதனால் சொல்கிறேன். ஸோ இந்த ஆஃபர்லாம் இன்றைக்கி நாம் நம்ம வெப்சைட்டில் அப்டேட் பண்ணிடுவோம். பண்ணிவிட்டு உங்களுக்கு இந்த வீடியோ வந்த உடனே நீங்கள் பார்த்துட்டு போய் புக் பண்ணிக்கலாம். Thank you. இந்த மாதிரி ரெகுலரான கண்டென்ட்ஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நல்லபடியாக ரீச் ஆகட்டும்.